அன்பு நேயர்களுக்கு கனிவான வணக்கம். 40 தொகுதிகளிலும் சொல்லி அடித்த திமுக, அதிமுக, பாரதிய ஜனதா கட்சி ஒரு தொகுதியை கூட கைப்பற்றவில்லை. 18வது மக்களவைத் தேர்தல் இந்தியா முழுவதும் 7 கட்டங்களாக தொடர்ந்து நடைபெற்று வந்தது. 44 நாட்கள் நடைபெற்ற இந்த தேர்தலானது ஜூன் மாதம் 1ஆம் தேதியோடு நிறைவு பெற்றது. ஜூன் மாதம் 4ஆம் தேதி தேர்தல் முடிவுகள் வெளியிடப்பட்டது. தமிழகத்தில் ஏப்ரல் மாதம் 19ஆம் தேதி ஒரே கட்டமாக இந்த தேர்தல் நடைபெற்றது. ஜூன் மாதம் 4ஆம் தேதி வெளியிடப்பட்ட தேர்தல் முடிவுகள் மத்தியில் பாரதிய ஜனதா கட்சி மீண்டும் ஆட்சி அமைக்கும் அளவிற்கு வெற்றி பெற்றுள்ளது. குறிப்பாக கூட்டணி அமைத்தே ஆட்சி அமைக்கும் நிலையில் தள்ளப்பட்டுள்ளது பாரதிய ஜனதா கட்சி. முன்பு எப்போதும் இல்லாத வகையில் இந்த முறை congress கட்சி வலிமையான எதிர்க்கட்சி அந்தஸ்தை பெற்றுள்ளது. தமிழகத்தில் 40 தொகுதிகளிலும் திமுக அதன் கூட்டணி கட்சிகளோடு சேர்ந்து வெற்றி பெற்றுள்ளது. திருவள்ளுவர் தனி தொகுதி congress கட்சியின் சார்பில் சசிகாந்த் செந்தில் அவர்கள் வெற்றி பெற்றுள்ளார். வடசென்னை தொகுதி திமுகவின் சார்பில் கலாநிதி வீராசாமி அவர்கள் வெற்றி பெற்றுள்ளார். தென் சென்னை நாடாளுமன்ற தொகுதி திமுகவின் சார்பில் தமிழச்சி தங்கப்பாண்டியன் அவர்கள் வெற்றி பெற்றுள்ளார். மத்திய சென்னை தொகுதி திமுகவின் சார்பில் தயாநிதி மாறன் அவர்கள் வெற்றி பெற்றுள்ளார்கள். அரக்கோணம் தொகுதி திமுகவின் சார்பில் ஜெகத் ரட்சகன் அவர்கள் வெற்றி பெற்றுள்ளார்கள். திருபெரம்பதூர் தொகுதி திமுகவின் பொருளாளரான DR Balu அவர்கள் வெற்றி பெற்றுள்ளார்கள். காஞ்சிபுரம் தனி தொகுதி செல்வம் அவர்கள் திமுகவின் சார்பில் வெற்றி பெற்றுள்ளார்கள். திருவண்ணாமலை தொகுதி அண்ணாதுரை அவர்கள் திமுகவின் சார்பில் வெற்றி பெற்றுள்ளார்கள். ஆரணி தொகுதி திமுகவின் தரணிவேந்தன் அவர்கள் வெற்றி பெற்றுள்ளார்கள். வேலூர் தொகுதி திமுகவினுடைய பொதுச் செயலாளரான துரைமுருகனின் மகனான கதிர் ஆனந்த் அவர்கள் வெற்றி பெற்றுள்ளார்கள். கிருஷ்ணகிரி தொகுதி congress கட்சியின் சார்பில் கோபிநாத் அவர்கள் வெற்றி பெற்றுள்ளார்கள். தருமபுரி தொகுதி நீண்ட இழுபறிக்கு பின்பு திமுகவின் ஆ. மணி அவர்கள் வெற்றி பெற்றார்கள். சேலம் தொகுதி செல்வ கணபதி அவர்கள் திமுகவின் சார்பில் வெற்றி பெற்றார்கள். நாமக்கல் தொகுதி கொங்குநாடு தேசிய மக்கள் கட்சியின் சார்பில் மாதேஸ்வரன் அவர்கள் உதயசூரியன் சின்னத்தில் போட்டியிட்டு வெற்றி பெற்றுள்ளார்கள். ஈரோடு தொகுதி திமுகவின் சார்பில் பிரகாஷ் அவர்கள் வெற்றி பெற்றுள்ளார்கள். திருப்பூர் தொகுதி இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியின் சார்பில் சுப்ராயன் அவர்கள் வெற்றி பெற்றுள்ளார்கள். கோயம்புத்தூர் தொகுதி திமுகவின் சார்பில் கணபதி ராஜ்குமார் அவர்கள் வெற்றி பெற்றுள்ளார்கள். நீலகிரி தனி தொகுதி திமுகவின் சார்பில் ஆ. ராசா அவர்கள் வெற்றி பெற்றுள்ளார்கள். பொள்ளாச்சி ஈஸ்வரசாமி அவர்கள் திமுகவின் சார்பில் வெற்றி பெற்றுள்ளார்கள். கரூர் தொகுதி congress கட்சியின் சார்பில் ஜோதிமணி அவர்கள் வெற்றி பெற்றுள்ளார்கள். திருச்சி நாடாளுமன்ற தொகுதி திமுக கூட்டணி கட்சியான மதிமுகவின் பொதுச் செயலாளரான வைகோவின் மகனான துரை வைகோ அவர்கள் வெற்றி பெற்றுள்ளார்கள். பெரம்பலூர் தொகுதி திமுகவின் சார்பில் அருண் நேரு அவர்கள் வெற்றி பெற்றுள்ளார்கள். கள்ளக்குறிச்சி தொகுதி திமுகவின் சார்பில் மலையரசன் அவர்கள் வெற்றி பெற்றுள்ளார்கள். விழுப்புரம் தனி தொகுதி விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் பொதுச் செயலாளரான துரை ரவிக்குமார் அவர்கள் வெற்றி பெற்றுள்ளார்கள். கடலூர் தொகுதி congress கட்சியின் விஷ்ணு பிரசாத் அவர்கள் வெற்றி பெற்றுள்ளார்கள். சிதம்பரம் தனி தொகுதி விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் தொல் திருமாவளவன் அவர்கள் வெற்றி பெற்றுள்ளார்கள். மயிலாடுதுறை தொகுதி congress கட்சியின் சார்பில் சுதா அவர்கள் வெற்றி பெற்றுள்ளார்கள். நாகப்பட்டினம் தனி தொகுதி இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியின் சார்பில் செல்வராஜ் அவர்கள் வெற்றி பெற்றுள்ளார்கள். தஞ்சாவூர் தொகுதி திமுகவின் சார்பில் முரசொலி அவர்கள் வெற்றி பெற்றுள்ளார்கள். சிவகங்கை தொகுதி congress கட்சியின் சார்பில் கார்த்தி சிதம்பரம் அவர்கள் வெற்றி பெற்றுள்ளார்கள். ராமநாதபுரம் தொகுதி இந்திய யூனியன் முஸ்லீம் லீக் கட்சியின் சார்பில் நவாஸ் கனி அவர்கள் வெற்றி பெற்றுள்ளார்கள். இத்தொகுதியில் போட்டியிட்ட தமிழகத்தின் 3 முறை முதலமைச்சராக இருந்த ஓபிஎஸ் அவர்கள் தோல்வி அடைந்தார்கள். மதுரை நாடாளுமன்ற தொகுதி மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியின் சார்பில் சு வெங்கடேசன் அவர்கள் வெற்றி பெற்றார்கள். திண்டுக்கல் நாடாளுமன்ற தொகுதி மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியின் வேட்பாளர் சசிதானந்தன் அவர்கள் வெற்றி பெற்றுள்ளார்கள். தேனி தொகுதி திமுகவின் சார்பில் தங்க தமிழ்ச்செல்வன் அவர்கள் வெற்றி பெற்றுள்ளார்கள். விருதுநகர் தொகுதி congress கட்சியின் சார்பில் மாணிக்கம் தாகூர் அவர்கள் வெற்றி பெற்றுள்ளார்கள். இத்தொகுதியில் தேமுதிகவின் சார்பில் போட்டியிட்ட விஜயபிரபாகரன் அவர்கள் மாணிக்கம் தாகூர் அவர்களுக்கு மிகப்பெரிய போட்டியை ஏற்படுத்தினார். இறுதியில் congress கட்சி வெற்றி பெற்றது. தூத்துக்குடி நாடாளுமன்ற தொகுதி திமுகவின் சார்பில் கனிமொழி அவர்கள் வெற்றி பெற்றுள்ளார்கள். திருநெல்வேலி நாடாளுமன்ற தொகுதி congress கட்சியின் சார்பில் ராபர்ட் புரூஸ் அவர்கள் வெற்றி பெற்றுள்ளார்கள். தென்காசி நாடாளுமன்ற தொகுதி திமுகவின் சார்பில் ராணி அவர்கள் வெற்றி பெற்றுள்ளார்கள். கன்னியாகுமரி நாடாளுமன்ற தொகுதி congress கட்சியின் விஜய் வசந்த் அவர்கள் வெற்றி பெற்றுள்ளார்கள். புதுச்சேரி நாடாளுமன்ற தொகுதி congress கட்சியின் வைத்திலிங்கம் அவர்கள் வெற்றி பெற்றுள்ளார்கள். திமுக கூட்டணி 40 தொகுதிகளையும் கைப்பற்றியுள்ளது. திமுக 21 தொகுதிகளில் தனது வேட்பாளர்களை களமிறக்கியது. நாமக்கல் தொகுதியில் கொங்குநாடு மக்கள் கட்சியின் வேட்பாளரான மாதேஸ்வரன் அவர்கள் உதயசூரியன் சின்னத்தில் போட்டியிட்டிருந்தார். மொத்தமாக உதயசூரியன் சின்னம் தமிழ்நாட்டில் 22 இடங்களை கைப்பற்றியுள்ளது. திமுக கூட்டணியில் இருந்த congress கட்சி தான் போட்டியிட்ட 10 தொகுதிகளிலும் வெற்றி பெற்றுள்ளது. இதேபோன்று திமுக கூட்டணியில் இருந்த விடுதலை சிறுத்தைகள் 2 தொகுதிகளிலும், இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி 2 தொகுதிகளிலும், மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி 2 தொகுதிகளிலும், கொங்குநாடு தேசிய மக்கள் கட்சி 1 தொகுதியிலும், IUML 1 தொகுதியிலும், மதிமுக 1 தொகுதியிலும் வெற்றி பெற்றுள்ளது. நன்றி.